ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கர்த்தருக்கு கீழ்படியுங்கள். மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். தேவனுடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில் எதை சாதித்தாலும் தேவனுக்கு பிரியமாய் அவர்களுடைய ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும்படியாக வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில் சொத்து, சுகம், பெரிய வீடு, பெரிய விஞ்ஞான சாதனைகள் எதுவுமே இல்லாமல் போனாலும் தேவனை மட்டும் நேசிக்கிறவர்களாக அவர் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்பதையே தேவன் எதிர்பார்க்கின்றார். அதுவே சிறந்த வாழ்வாகும். கீத் ஹெர்னாண்டஸ் என்பவர் அமெரிக்காவில் வாழ்ந்த பேஸ்பால் விளையாட்டு வீரராவார். உலகின் தலைசிறந்த வீரர்களில் ஒருவர் என்று அறியப்பட்டவர். உலகின் அதிகமாக ஹோம் ரன் சேர்த்தவர். பேஸ்பால் விளையாட்டில் அதிக சராசரி ரன்கள் எடுத்தவர். மிக பிரயோஜனமான வீரர். தங்கத்தில் கையுறை பரிசை பல முறைகள் வென்றவர். இன்னும் பல பல பரிசுகளையும் சாம்பியன் பட்டங்களையும் வென்றவர். பல கோடி டாலர்கள் விளையாட்டின் மூலமும் விளம்பரங்கள் மூலமும் பெற்றவர். இத்தனை பரிசுகளை பெற்றும் இவரது தகப்பனார் மட்டும் இவரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. காரணம், சிறு வயது முதலே தகப்பன் சொல் கேளாதவராக இவர் வளர்ந்திருக்கின்றார். புகழின் உச்சியில் இருக்கும் பொழுது இவர் தகப்பனிடம், அப்பா, நான் தான் புகழின் உச்சியில் இருக்கின்றேனே, இன்னும் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுப்பது ஏன் என்று தெளிவாக கேட்டுவிட்டார். தகப்பனார் அவரிடம், மகனே, நீ சிறுவயது முதலே நான் சொன்னவைகளை கேட்டு நடக்க பழகவில்லை. உன் புகழும் உன் பணமும் எனக்கு தேவையில்லை. அன்பான கீழ்ப்படிதலுள்ள மகனாக வாழ வேண்டும் என்பதையே நான் விரும்புகிறேன் என்று கூறினாராம். நம்முடைய பரம தகப்பனும் இப்படித்தான் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். நாம் அதிகமாக சம்பாதித்து அதன் விளைவாக பெரிய தொகைகளை காணிக்கைகளாகவும் தசம பாகங்களாகவும் கொடுப்பதை விடவும் தேவனது சாயலில் படைக்கப்பட்ட நமது சக மனிதர்களை நேசித்து வாழ்கிறதையே அவர் மிகவும் விரும்புகிறார். நம்முடைய செல்வம் அல்ல, நாம் தான் அவருக்கு தேவை. உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க கற்றுத்தாரும் ஆவியானவரே என்று நாம் நம்முடைய தேவனிடம் வேண்டுவோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.